இன்னைக்கு ராஜஸ்தானுக்கும் குஜராத்துக்கும் நடக்கிற மேட்ச்ல குஜராத் தாங்க டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, ராஜஸ்தான் வந்து பேட்டிங்ல ஸ்டார்டிங்ல இருந்தே பட்டைய கலப்ப போறாங்க, ஜெய்ஸ்வாலும் பட்லரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா நடந்ததே வேறங்க. உமேஷ் யாதவ் வந்து ரொம்ப அழகா ஜெய்ஸ்வாலை வேகமாவே அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பட்லர் இருந்துகிட்டு அவரும் வந்து ரஷீத் கானோட பால்ல ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாரு. சரி, ரெண்டு விக்கெட் குஜராத் வந்து எடுத்தாங்க, இனி அடுத்தடுத்த விக்கெட்டை வேகமா எடுத்துருவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க சஞ்சு சாம்சனும் ரியான் பராகும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே அதிரடியா வந்து விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்புனாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்த்துட்டு ஒரு கட்டத்துல நம்ம என்ன நினைச்சோம்னா, இவங்க கடைசி வரைக்கும் நின்றுவாங்க, ஸ்கோர் இரநூறு ரன்னுக்கு மேல போகுது அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரியான் பராக் வந்து மோஹித் சர்மாவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஸோ அந்த பால்ல வந்து விஜய் சங்கர் ஒரு சூப்பரான கேட்சை வந்து பிடிச்சிட்டாருங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியான கேட்சை பிடிச்சு பாவம் பவுண்டரி லைன் தாண்டி போக போயிட்டாரு. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து உள்ள வந்துட்டாரு. அதை பார்க்கும்போது கூட நம்ம கூட சிக்ஸ் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ வந்து இவர் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சரி இவரை வந்து தூக்கிட்டோம், ஏன்னா ஸ்கோர் கண்ட்ரோல் ஆயிரும்னு நினைச்சா அப்ப ஹெட்மேயர் வந்து பராக் போனா என்னல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட பங்குக்கு சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி சஞ்சு சாம்சன் கூட நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதனால வந்து ராஜஸ்தான் இருபது ஓவர் முடிவுல நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது இது டஃப்பான டார்கெட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. அதனால இந்த மேட்சை குஜராத் வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல அதிக ரன்னை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னா குஜராத்துக்கு வந்து போன மேட்ச்ல வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். பஞ்சாப் கூட ஜெயிக்க வேண்டிய மேட்சை வந்து சசாங்க் சிங் வந்து கடைசியில அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி குஜராத்துக்கு வந்து சங்கூதி விட்டுட்டாரு. அதனால இந்த மேட்ச்ல வந்து குஜராத் வந்து ரொம்ப சுதாரிப்பா வந்து விளையாடணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல் சீசன்ல எங்களை அடிச்சுக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஃபார்ம்ல வந்து இருக்காங்கங்க. இது வரைக்கும் நாலு மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. இந்த நாலு மேட்ச்ல ஒண்ணுல கூட தோக்காம எல்லாத்துலயுமே வந்து வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப குஜராத் கூட எப்படியாவது வந்து வின் பண்ணி அஞ்சுக்கு அஞ்சு நாங்க வின்னு அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா சொல்லணும்னு சொல்லிட்டு ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்படியா இந்த மேட்சை வந்து ஜெயிக்க தான் வந்து பார்ப்பாங்க. ஆனா பொறுத்து வந்து பார்க்கலாம், குஜராத் வந்து ராஜஸ்தானோட தொடர் வெற்றியை வந்து தடுக்கிறாங்களா இல்ல என்ன வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராஜஸ்தானோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.